AANMEEGA VALIPADU நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க இருக்கின்றோம். சிம்ம ராசிக்கு 2இல் கேது, சிம்ம ராசிக்கு 7இல் சனி, கண்ட சனி சொல்லுவாங்க. சிம்ம ராசிக்கு அதே மாதிரி 8இல் ராகு, சிம்ம ராசிக்கு 10இல் குரு. இந்த கோச்சாரம். இந்த 10ல குரு சொல்ல என்னன்னா, கொஞ்சம் வேலைக்காக அடிக்கடி லீவு போறவங்கலாம் வந்து அடிக்கடி லீவு போடாம தினமும் வேலைக்கு போகணும் மெயினா. ஏன்னா பத்தில் குரு பணம் போகும், பதவி போகும் சொல்லுவாங்க. இது ஒரு உண்டு. அதனால வந்து நம்ம யாருக்கும் காசு வாங்கி கொடுக்கறதோ, செக்யூரிட்டி கையெழுத்து போடுறதோ, ஜாமீன் நிற்கிறதோ கூடாது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல தினமும் லீவ் போடாமல் வேலைக்கு போகணும். 7ல சனி நிற்கிறதுனால என்னன்னா, இந்த சாஸ்தா வழிபாடு, ஐயப்ப வழிபாடு பரிகாரம் எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சனிக்கிழமையில துளசி மாலை போட்டுட்டு அவருக்கு ஒரு 3 நெய் தீபம் ஏற்றிட்டு அவரை ஒரு 8 முறை வலம் வந்தால் திருப்திகரமாக இருக்கும். ஐயப்ப வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி புதன், மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் புதன் இருப்பதனால என்னன்னா, அந்த பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துல உங்க திருப்திகரமாகவும் தொழில் விருத்தி தன பிராப்தி எல்லாமே இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராசி ராஜா போல ராசி, அதனால எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக நடந்து கொள்வது இந்த குரு பலன் நம்மளுக்கு நல்லா இருக்கும். நல்லா கொஞ்சம் அஸ்வத்வஜாத்தகே பத்ம அஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். இந்த சூரிய காயத்ரி மந்திரம், சூரியனோட காயத்ரி மந்திரம் அஸ்வத்வஜாயத்தகே பத்ம அஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். இந்த சூரியனோட காயத்ரி மந்திரமும் குரு காயத்ரி மந்திரமான ஓம் விஷவத்வஜாயத்தகே கிணி அஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். இந்த குரு காயத்ரி மந்திரம் ஒரு 27 முறை நீங்க வீட்டிலேயே ஜபம் பண்ணணும். மந்திரம் தெரியல என்ற பட்சத்துல குருவே துணை, குருவே போற்றி, குருவே சரணம். இந்த மந்திரத்தையும் நீங்க வந்து 27 முறை சொல்றது சிறப்பாக இருக்கும். ஓம் சூரிய நாராயணாய நமஹா, இது ஒரு 27 முறை சொன்னாலும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.